இந்த இடம் மூலக்கடை. நடைபயிற்சிக்காக வந்தேன். இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். இதே வழிதான். இது மாதவரம் நெடுஞ்சாலை, பெரம்பூர் வரை செல்லும். பிறகு அங்கிருந்து பல இடங்களுக்கு சென்றுவிடும். முக்கியமாக திருவிக்கா நகர், பெரியார் நகர், ஜவஹர் நகர், கொளத்தூர் என்று பல இடங்களுக்கு சென்றுவிடும். ஒரு முக்கியமான இணைப்பு சாலை பல்லவன் சாலை. அது வழியாகத்தான் நான் இப்போ செல்ல இருக்கிறேன். எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. எல்லோரிடத்திலும் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை. பொதுவாக உலகத்தில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் ஒரே ஒரு நம்பிக்கை, அது இறை நம்பிக்கை அல்லது கடவுள் நம்பிக்கை. பரம்பொருள் என்று கூட தமிழில் சொல்வார்கள். அந்த நம்பிக்கை, அதை பரீட்சித்து பார்த்தால் அது வெறும் நம்பிக்கைதான். ஏனென்றால் ஒரு மனிதன் உருவாக்கியதுதான் இந்த நம்பிக்கை. ஏனென்றால் இந்த பூமியிலே கற்காலம் தொடங்கி, உலோக காலம் தொடங்கி, இரும்பு காலம் தொடங்கி தற்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்காலம், இதுதான் நவீன காலம். இந்த கடவுள் என்பதையெல்லாம் நவீன காலத்தில்தான் கொண்டு வந்தார்கள். மனிதர்கள் கற்காலத்திலிருந்தே வாழ்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. அவர்களுக்கு வேண்டியது உணவு, இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஆடையை பற்றி அவனுக்கு கவலையே இல்லை. இந்த நவீன காலத்தில்தான் இன்னமும் பல தீவுகளில் வாழ்கிறார்கள். நாகரிகம் இல்லாமல் வாழ்கிறார்கள், ஆடைகள் இல்லாமல் வாழ்கிறார்கள். பல தீவுகளில் இன்னமும் முன்னேற்றம் அடையாமல் அந்தமானில் ஒரு தீவில் இருக்கிறார்கள். சென்டினல் தீவு, இன்னமும் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். மடகாஸ்கர் பக்கத்திலே பல தீவுகள் அங்கே இருக்கிறார்கள். இதுபோல உலகத்திலே பல இடங்களில், இந்தோனேஷியாவில் மனிதர் நடமாட்டமே இல்லாத தீவுகள் இன்னும் இருக்கிறது. அங்கெல்லாம் அவர்களுக்கு இறைவனை பற்றி தெரியாது. யாராவது சொன்னால்தான் புரியும். அதுவும் அவர்கள் தெரிந்த மொழியில் சொன்னால்தான் புரியும். இல்லை என்றால் அவர்களுக்கும் தெரியாது. எனவே இந்த கடவுள் நம்பிக்கை என்பது ஒரு மனிதன் மற்றவனுக்கு தந்திரமாக நம்ப வைத்தது.
நீ இதை செய்தால் உனக்கு அது கிடைக்கும், இதை செய்தால் உனக்கு எல்லாம் கிடைக்கும் என்றெல்லாம் பிரெயின் வாஷ், மூளைச்சலவை செய்து நம்ப வைத்தார்கள். இதையெல்லாம் உடைத்தது பௌத்தம், சமணம், மகாவீரரும் கௌதம புத்தரும் தான். அவர்கள்தான் இந்த இந்து மதத்தை உடைத்தார்கள். அவர்களுடைய நம்பிக்கைகளெல்லாம், அந்த வழிபாடெல்லாம் வெறும் வார்த்தைகள் தான். அந்த மந்திரங்கள் எல்லாம் பலியிட்டார்கள். தெய்வத்திற்கு அது நன்றாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இதையெல்லாம் உடைத்தார்கள் கௌதம புத்தரும் மகாவீரரும் தான். அவர்கள் வழியில் வந்தவர்கள் இந்த எந்த விதமான கடவுள் நம்பிக்கையும் இருக்காது. அதனால்தான் நான் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவன் கடவுள் மறுப்பாளன் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே அது இருக்கிறதா இல்லையா என்று நீங்கள் ஆராயலாம், அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நான் தெரிந்து கொண்டேன் அப்படி ஒன்று இல்லை என்று. குலதெய்வம் என்று சமீபத்தில் கூட சில நிமிடங்களுக்கு முன்பு சொன்னேன், குலதெய்வம். அதனால் எந்த பலனும் இல்லை. இப்பொழுது எல்லாம் மாறிவிட்டது, எல்லாமே மாறிவிட்டது. நவீன காலம், கம்ப்யூட்டர் காலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம். மொபைலில் வைத்துக்கொண்டு நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், சினிமா படமே எடுக்கலாம். அந்த அளவிற்கு தொழில் மா தொழில் முன்னேற்றம் வந்துவிட்டது. ஆனால் இன்னும் சிலர் அதை கட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள். எப்படி ஏமாற்றுகிறார்கள்? இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படித்தான் நீங்கள் வீடு கட்ட வேண்டும், இந்த மந்திரத்தை செய்தால் உங்களுக்கு பலன் உண்டு, காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், விஷ்ணு சம சமஸ்கு சொல்லுங்கள் என்று பலவற்றை அவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். அதை நம்புகிறார்கள். ஆனாலும் அவர்கள் வாழ்வில் முயற்சி இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை. இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டு விடுவார்கள். ஏதோ ஒரு தட்சணையாக கையில் இருப்பதை நூறோ ஐம்பதோ பத்தோ அல்லது ஒரு கற்பூரத்தை போட்டுவிட்டு போய்விடுவார்கள். அதனால் அவர்களுக்கு எந்த பலனும் இல்லை. ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது. இந்த மந்திரங்கள் இவர்கள் சொல்வதெல்லாம் ஏட்டுச் சுரைக்காய் தான், கறிக்கு உதவாது. அரிசி வேண்டும், பாத்திரம் வேண்டும், தண்ணீர் வேண்டும், எல்லாம் வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.